திருச்செங்கோட்டில் உள்ள பட்டறைமேடு பகுதியில் ஆழ்துளையிடும் ரிக் வாகனங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் செயல்படுகின்றன. இவற்றுடன் 300க்கும் மேற்பட்ட பழுது நீக்கும் பட்டறைகளும் உதிரிப்பாக விற்பனை நிலையங்களும் இயங்குகின்றன. இவற்றில் பணிபுரிபவர்கள் 90% பேர் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். பெரும்பாலும் சாலை ஓரங்களில் உறங்கும் இவர்களுக்கு கழிப்பிட வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செயல்படுத்தப்படவில்லை. எனவே பட்டறை மேட்டில் குடிநீர், பொது கழிப்பறை, தெருவிளக்குகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. திருச்செங்கோட்டில் ஏராளமான தனியார் கல்வி நிறுவனங்களும் கல்லூரிகளும் இருந்தாலும் அரசு கல்லூரியின் தேவைக்காக மக்கள் குரல் எழுப்புகின்றனர். இருப்பினும் ஏழை எளிய மாணவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் திருச்செங்கோடு பகுதியில் அரசு கலை அறிவியல் கல்லூரி மற்றும் பொறியியல் கல்லூரிகள் இல்லை. இதனால் வெளியூர்களுக்கு சென்று படிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. எனவே திருச்செங்கோட்டில் அரசு கல்லூரி அமைக்க வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு. திருச்செங்கோடு மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவது எப்போது?
ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்செங்கோடு நகராட்சி பகுதியில் பட்டறை மேடு என்ற ஒரு பகுதி இருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு மேலாக ரிக்கு தொழிலை சார்ந்த சிறு சிறு தொழிற்சாலைகளும் அந்த பகுதிகளில் இருக்கிறது. ஆனால் எந்த விதமான சாக்கடை வசதிகளும் இல்லை, சாலை வசதிகளும் இல்லை. மழை பெய்தால் மிக சிரமப்படுகிறார்கள். ஆனால் அமைச்சர் அதை நான் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற அந்த திட்டத்திலும் பரிந்துரை செய்திருக்கின்றோம். அதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டில் மொத்தம் 25 மாநகராட்சிகள், 138 நகராட்சிகள், 480 பேரூராட்சிகள் என்று மிகப்பெரிய நகர அமைப்பிலே பெரிய மக்கள் தொகை இருந்து கொண்டிருக்கிற இடம். ஒவ்வொரு நம்முடைய ஆட்சி ஏற்பட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த துறைக்கென்று 24,000 கோடி பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு நகராட்சி பகுதிகளுக்கு, பேரூராட்சி பகுதிகளுக்கு ஒவ்வொரு பகுதிக்குமே 50 கோடி 60 கோடி என்று நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வந்திருக்கிறது. இப்போது ஒவ்வொரு நகரத்திலும் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வருகிறது. மழைநீர் வடிகால் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து பணிகளையும் ஒரே நேரத்தில் எடுத்து செய்வதற்குரிய நிதிநிலை வேண்டும். எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை கவனத்தில் கொண்டு அதிகாரிகளோடு கலந்து பேசி அதுக்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நிதி வருகிற போது முன்னுரிமை தரலாம். மேலும் திருச்செங்கோடு நகராட்சிக்கு இந்த 3 ஆண்டுகளுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலாக நம்முடைய அரசின் மூலமாக செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே 100 கோடி செலவு செய்துவிட்டோம், இது இல்லை என்ற அர்த்தமல்ல. நீங்கள் சொன்னதை கவனத்தில் கொள்ளலாம்.
மாண்பு உறுப்பினர் நல்லதம்பி.